வால்பாறையில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மகளிர் இலவச பேருந்து சேவை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அமைச்சர் சிவசங்கரன் பங்கேற்பு. கோவை மாவட்டம் வால்பாறையில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கட்டணமில்லா மகளிர் இலவச பேருந்து பத்தொன்பதை கொடியசைத்து தொடங்கி வைத்து நூற்றி பதினைந்து பயணிகளுக்கு தையல் இயந்திரங்களை நலத்திட்ட உதவிகளாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் வழங்கி செய்தியாளர்களை சந்தித்தார். பொள்ளாச்சி சார் ஆட்சியர் கேந்திரத்தின் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் போக்குவரத்து கழக பொது மேலாளர் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், வால்பாறை நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர், நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம், நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார் மற்றும் அரசு அதிகாரிகளும் பயனாளிகளும், மாவட்ட துணை செயலாளர் இ கா பொன்னுசாமி, மாநில செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் நகர்மன்ற தலைவருமான கோழிக்கடை கணேசன், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் ஜே பி ஆர் என்ற ஜே பாஸ்கர், மகளிர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் செல்வி விஜயராஜன், நகர துணை செயலாளர்கள் சரவணபாண்டியன், சூரியபிரபா, நகர்மன்ற உறுப்பினர்களும் அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
மகளிருக்கான இலவச பேருந்தை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி மலைப்பகுதிக்கு பேருந்து வசதி இல்லாத பொழுது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின்
மிகுந்த மகிழ்ச்சியானது. முப்பத்தி ஏழு பேருந்துகள் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றன வால்பாறையிலே. அதில் இன்று முதல் பத்தொன்பது பேரு பேருந்துகள் இந்த திட்டத்தின் கீழ் மகளிர் இலவசமாக பயணம் செய்யலாம். அதில் வால்பாறையிலிருந்து சேக்கல்முடி செல்கின்ற பேருந்து Inchiparai, Pudukadu, High Forest, Sholayar power house, Kurumbudi, Pudukadu, Akkamalai, Periyakallar, Rayan junction, Gajamudi, Vellamalai top, Sangili road, Saravana, Bagamalai, Velloni top என்று பத்தொன்பது பேருந்துகளில் நீங்கள் இனி இலவசமாக பயணம் செய்ய போகிறீர்கள். முழுவதும் அரசு நகர பேருந்துகளில் மகளிருக்கு கட்டணமில்லா பயணம் வழங்கியதைப் போல இதுவரை மலைப்பகுதியில் வழங்கப்படாமல் இருந்ததை இன்றைக்கு வால்பாறை பகுதியிலே அறிமுகப்படுத்துவதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. வால்பாறை மலை மீது இயங்குகின்ற முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு பேருந்துகளில் பத்தொன்பது பேருந்துகள் மகளிருக்கான கட்டணமில்லா பயணம் வழங்குகின்ற பேருந்துகளாக அமையும். ம வால்பாறையை சுற்றி இருக்கின்ற எஸ்டேட் பகுதிகளில் கிட்டத்தட்ட பத்தொம்போது அந்த வழித்தடங்களும் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழித்தடத்தில் இனி மகளிர் ப கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம். ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு சராசரியாக ஐம்பது லட்சம் பெண்கள் இந்த கட்டணமில்லா பயணத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையை முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். இனி இந்த மலைப்பகுதியில் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி எண்ணூறு பேர் ஒரு நாளைக்கு பயணம் செய்கிறார்கள் என்ற புள்ளி விவரம் வருகிறது. அது இந்த கட்டணமில்லா பயணத்தின் மூலமாக இன்னும் கூடுதலாக உயரும். அவர்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்துவதன் மூலமாக அவர் ஒரு மாதத்திற்கு சராசரியாக தொள்ளாயிரம் ரூபாய் மிச்சம் பிடிக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும். எனவே அவருடைய வாழ்க்கைக்கு இது ஒரு மிகப்பெரிய வலுவான அமைப்பாக இந்த கட்டணமில்லா பயணம் அமையும்.
புதிய பேருந்துகள் வால்பாறைக்கு எப்படின்னா வரும்?
பழைய பேருந்துகள் தான் அதிகம்.
ஏற்கனவே நான்காயிரம் பேருந்துகள் புதிய பேருந்துகளை வாங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த பே- ப- பேருந்துகள் எல்லாம் டெண்டர் விடப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டு புதிய பேருந்துகள் வர ஆரம்பித்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலே நூறு பேருந்துகளை துவக்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேருந்துகள் அளவிற்கு ஆ, புதிய பேருந்துகள் வந்து பழைய பேருந்துகள் பதினைந்து ஆண்டு காலம் ஓடிய அந்த பேருந்துகளை எல்லாம் மாற்றி இந்த புதிய பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த ஆண்டு அ, நிதிநிலை அறிக்கையிலே மூவாயிரம் பேருந்துகள் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அந்த திட்டத்திலே மலைப்பகுதியில் இயங்குகின்ற பேருந்துகள் அத்தனையும் புதிய பேருந்துகளாக மாற்றுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே எண்பத்தி ஏழு மலைப்பேருந்து மலைப்பகுதி பேருந்துகள் காட் ரூட் என்று சொல்லப்படுகின்ற அந்த பேருந்துகள் இயங்குகின்றன. அந்த பேருந்துகள் எல்லாம் இந்த ஆண்டு வழங்கப்படுகின்ற நிதியில் புதிய பேருந்துகளாக மாற்றப்படும்.
ஐயா, இப்போ வந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வந்து நிறைய நிலுவைத் தொகை இருக்கு. பலகட்ட பேச்சுவார்த்தை நடந்து இதுவரைக்கும் எந்த வித முடிவும் கிடைக்கவில்லை.
பேச்சுவார்த்தையெல்லாம் இல்லை. அதில் ஏற்கனவே.